அப்போ தவறான ஒருத்தருக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கப்படுது. தவறான ஒரு நபர் தவறாக வந்து நாடியை வச்சு அனுமானத்தின் பேரில் எதையோ அடிச்சு விடுறவருக்கு இங்கே அவர் தொடர்ந்து இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைச்ச உடனே அடுத்தடுத்து இதே அஸ்திர பிரயோகத்தை எல்லார்கிட்டையும் செய்வார். இதில் 10ல் 1 சக்ஸஸ் ஆயிடுது, மீதி 9 ஃபெயிலியர் ஆனாலும் அந்த சக்ஸஸ் ஆன ஒன்றை வச்சு அவர் வாழ்க்கையை ஓட்டுறாரு. இதை பப்ளிசிட்டி பண்ணி பெரிய ஆளாயிடுறாரு. ஸோ இப்படி தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் நாடி பரிசோதனைகளில் நடக்கிற மிஸ்டேக்ஸ். ஆனால் தத்துவமும் அடிப்படை நாடி பரிசோதனையோட அடிப்படை தத்துவங்கள், நம்மளுடைய வைத்திய முறைகள் சொல்கிற தத்துவங்கள் இதுதான் உண்மை. உறுப்புகளில் நேரடியாக இருக்கிற பிரச்சனையை காட்டாது. உறுப்புகளில் இருக்க பிரச்சனையை ஸ்கேன் தான் காட்டும். ஸ்கேனில் காட்டுறது எல்லாமே எண்டிங் ஸ்டேஜ். நான் சொன்னேன் இல்லையா, ராஜ உறுப்புகளில் போய் கடைசியாக வர்ற பிரச்சனை. அதுக்கு முன்னாடி அதோடைய பணியாளர்கள் எல்லாம் அவங்களோட இயக்கத்திலேருந்து தளர்ந்து போய் எல்லாரும் கழிவில் சிக்கி சின்னாபின்னமாகி நொடிஞ்சு போனதுக்கப்புறம் ராஜ உறுப்பில் வந்து அது பிரதிபலிக்கிறத தான் ஸ்கேனில் காட்டுறாங்க. ஃபைனலாக தான் ஆங்கில மருத்துவத்தை கண்ணுக்கு தெரியுது. ஆனால் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது ரூட்டில் ஏதோ ஒரு பணியாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவருக்கு, இவருக்கு இல்லை. இவர் சரியாயிட்டாரா, பணியாள்கள் ஒழுங்காக வேலை செஞ்சிட்டாருன்னா ராஜா அவருடைய வேலையை சரியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்வார். அப்போ இங்கே சரி செய்ய வேண்டியது யாரை? தொண்டர்களையும் பணியாளர்களையும் தான். இதெல்லாம் உடம்பை வச்சுதாங்க நம்மளுடைய முன்னோர்கள் அரசாட்சி பண்ணதே எல்லாமே நம்ம உடம்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டாங்க. நம்ம உடலோட இயற்கை இதுதான் முன்னோடி. இதை ஏன் உடல் இயற்கைன்றோம்? எல்லா விதமான விஷயங்களுமே உடல் பார்த்தா, ஒரு விவசாயமாக கூட விவசாயத்தை பெண்கள் தான் கண்டுபிடிச்சாங்க, அதான் உண்மை. அந்த விவசாயத்தை பெண்கள் கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கு ஆதியாக எது இருந்ததுன்னா அந்த உடல் தான். இந்த உடலோடைய இயக்கத்தை வச்சு தான் இந்த உற்பத்தியை உள்ளே போட்டால் விதைக்குது விதைக்கும் அப்படிங்கிற இந்த தத்துவத்தை வச்சு தான் நிலத்தில் போட்டாங்க. பிரபஞ்ச இயற்கையை வச்சு எப்படி விவசாயம் வந்ததோ இதே மாதிரி உடல் இயற்கையை வச்சு தான் ஆட்சி முறைகளும் மனிதர்களுடைய ஆதிகால முன்னோர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலோட இயக்கம், அரசாட்சி, ராஜா, பணியாளர்கள், மந்திரிகள் எல்லாமே. அது போக தற்கொலை படை, போர் வீரர்கள், போர் செய்யறது, எதிரிகளை தாக்குறது, இது எல்லாமே எதை வச்சு கண்டுபிடிச்சாங்க? நம்ம உடல் இயற்கையை வச்சுதான். புரியுதுங்களா? சரி, இது எல்லாமே அக்குபஞ்சர் பற்றினா ஆணி வேறு அக்கு வேறா ஓரளவுக்கு சிகிச்சை முறைகளை, சாரி நாடி பரிசோதனை முறைகள் சொல்லிட்டேன். சிகிச்சை முறைகள் தான் இருக்குது. நம்ம அதை அடுத்தடுத்த காணொலிகளை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யறேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மாதிரியான மருத்துவ குளறுபடிகள்னால பாதிக்கப்படுற மக்கள் எதுனா தடுப்பூசி. குறிப்பாக இப்படியான பாரம்பரிய மரபொழிகள் கொண்ட இந்தியா மாதிரியான நாடுகளை பிரேக் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அரசியல் தான் தடுப்பூசி. கொரோனா அப்படிங்கிறது அரசியல் நோய், மனித நோய் இல்லை. மனிதர்களை நோயாக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட அரசியல்.
ஸோ அப்படி வந்த கொரோனா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட முக்கியமாக சீனாலேருந்து தான் கொரோனா வந்ததுன்னு சொன்னால் அது ஒரு அப்பட்டமான பொய். இதெல்லாம் மூளை இருக்கிற நோய் எங்கேயாவது சீனாலேருந்து நடந்து வருமா? அங்கேருந்து தான் வைரஸ் வந்தது வர பிரச்சாரம். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பின்னாடி சீனாவை பிரேக் பண்ண, ஏன்னா சீனா தான் அக்குபஞ்சர் கொண்டு வந்தது. ஸோ அதை பிரேக் பண்ண அங்கே ஒரு சதி, இந்தியாவில் இருக்கிற மரபொழி மருத்துவங்கள், பாரம்பரிய மரபொழி கூறுகள் இருக்கிறவங்கள பிரேக் பண்ணுறதுக்கு இங்கே தடுப்பூசி. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கொரோனாக்கு பின்னாடி இருந்தது. இதோட எண்டிங் பாயிண்ட்டாக தடுப்பூசி. தடுப்பூசி ஏன் வந்ததுன்னு அதையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பேஸ் பார்த்தீங்கன்னா, தடுப்பூசி லாக்டவுன் அப்போது இந்தியாவில் அதிகப்படியாக கன்சீவ் ஆனாங்க, இனப்பெருக்கங்கள் வந்தது. ஒரு மாதம் லாக்டவுன்லேயே ஏகப்பட்ட பேர் கன்சீவ் ஆயிட்டாங்க, ஏகப்பட்ட டெலிவரி. இதை பார்த்து உலக அளவில் இருக்கிற மாஃபியா கூட்டம் பயந்து போயிட்டாங்க. என்னடா இது, இந்தியர்களுக்கு இப்படிப்பட்ட பலமான இனப்பெருக்கம் இருக்குமா? ஓடு அங்கே ஒரு பிரேக், கண்டுபிடி ஒரு மருந்தை, ஓட்ட ஸ்பீடில் ஒன்று அவன் சாவணும், இல்லை அவனோட இனப்பெருக்க உறுப்பு டேமேஜ் ஆகணும். இனப்பெருக்கம் அப்படின்னாலே நீர்மூலகம் சார்ந்த உறுப்புகள் தான். நீர்மூலகத்தை தொந்தரவு செய்கிற எந்த மருந்தாக இருந்தாலும் அதை நேரடியாக பாதிக்கக்கூடிய இடமா நெருப்பு மூலகம். அவன் கொல்லணும் அப்படின்றது செகண்ட் டார்கெட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணணும்னு நினச்சது இனப்பெருக்க உறுப்புகள் தான். நீர் மூலகத்தை தான் வந்து டேமேஜ் பண்ணணும் தான் அவனோட டார்கெட்டாக இருந்தது. அவன் டார்கெட் பண்ண விஷயம் வந்து நீர் மூலகத்தை வந்து எந்த சில பேருடைய உடம்பு அதிக ஏற்கனவே பயங்கரமான பாதிப்புக்குள்ளாக இருக்கலாம், இல்லை சில எல்லாருக்குமே எல்லா மருந்தும் செட் ஆகாது இல்லையா? உடல்ன்றது தனித்துவமானது, வெவ்வேறானது. கோடி பேர் இருக்காங்கன்னா கோடி பேருமே வேற வேற மாதிரியானது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரியாக்ஷன் வந்து எல்லா மருந்துகளுமே, அது சித்த மருத்துவமாக இருந்தாலும் கை வைத்தியமாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ரிசல்ட் தரும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு ப்ராசஸ். ஸோ இவன் கண்டுபிடிச்ச மருந்து எல்லாருக்குமே இனப்பெருக்க உறுப்பை பாதிக்க அடையும் செய்யலை. சில பேருக்கு இனப்பெருக்க உறுப்புடைய பாதிப்பு நீர் மூலகத்தை கடுமையாக பாதிச்சு அது நேராக எடுத்துகிட்டு போய் கார்டியாக் அரெஸ்ட், நெருப்பு மூலகத்தை பாதிக்க செஞ்சு அங்கே இதயத்தை செயலிழக்க செஞ்சிருச்சு. இதில் தான் நிறைய டெத்து ரேஷியோ வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படியான ஒரு டெத் ரேஷியோவில் தான் இன்னைக்கு அரசாங்கம் பதிவு செஞ்சுருக்கிறதும், செலிபிரிட்டிஸ் இறக்கிறதும், டாக்டர்கள் இறக்கிறதும், வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறவங்க இறக்கிறதும், கல்லூரி மாணவன் இறக்கிறதும் நேரடியான ஒரு விஷயம். அதாவது எல்லாருக்கும் வெளிச்சப்படுற ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அதனால் விளம்பரப்படுது. ஆனால் மக்களுக்கே தெரியாத, அரசாங்கத்துக்கு தெரியாத, ஊடகங்களுக்கு தெரியாத எத்தனையோ நபர்கள் நாள் ஒன்றில் மரணிச்சுட்டே தான் இருக்கிறாங்க, இறந்துக்கிட்டு தான் இருக்காங்க, மரணம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அவங்க எதனால் இறந்தாங்கன்னு தெரியாது. மக்கள் ஓகே நல்லா ஏதோ இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து புதைச்சிடுறாங்க, வெளிச்சப்படலை. டெய்லி டெத் நடந்துட்டு தான் இருக்குது. தடுப்பூசியால் 150 கோடி பேர் தடுப்பூசி போட்டிருக்காங்கன்னா அதில் முறையாக போட்டது 120 கோடி பேர். 30 கோடி பேரில் வந்து ஒரு சில இதில் வந்து சில பேர் போட்டாங்க, போடலை, அது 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 வேற. ஆனால் முழுசாக போட்டிருக்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 கோடி பேர். இதில் எத்தனை கோடி பேர் இறந்துருக்காங்க, எத்தனை நபர்கள், லட்சக்கணக்கான பேர்கள் வந்து தெரியாமே நம்ம எதுக்காக இறந்தாங்க, தடுப்பூசிதால இறந்தாங்க அப்படின்னு தெரியாமையே எத்தனையோ பேர் அடக்கமாக இருக்காங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, டிவியில் காட்டுறது வாரத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ஒன்று, மாதத்துக்கு ஒன்று இருந்தது, வருஷத்துக்கு ஒன்று இருந்து, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டிவியில் ஊடகங்களில் வர செய்திகளே வாரத்துக்கு ஒன்றா மாறிடுச்சு. ஆனால் நிமிடத்துக்கு ஒன்று, நாளுக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று மதியம் 47 வயசு ஒருத்தர், கொளத்தூரை சேர்ந்த பெரியார் நகரில் இருக்கிறவர், பிக் பாஸ் டிக்கெட் கம்பெனியில் டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுரேஷ் பாபு, அவர் பேர் சுரேஷ் பாபு அப்படிங்கிறவர் சடன் கார்டியாக் அரெஸ்ட், திடீர் மாரடைப்பில் நேற்று மத்தியானம் வீட்டுக்கு வந்தவர் இறந்துட்டார். இதில் குறிப்பிட எதுக்கு நான் இதை மெயினாக தடுப்பூசி தான் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவருடைய வாழ்நாளில் அவர் மருந்து மாத்திரைகள் சாப்பிடவே இல்லை. அவருக்கு மருந்து மாத்திரைகள்னாலே ஒவ்வாமை. காரணம் என்னென்னா, அவர் அதுக்கு முன்னாடி மருந்துகள் டெலிவரி பண்ணுற பாயாக இருந்தார். அவர் டெலிவரி தான் அவருடைய மெயினான ப்ரொஃபஷனே.